வணக்கம். ஜீனியஸ் லா அகாடமி சார்பாக இந்த குழுவில் பயணிக்கும் அனைவருக்கும் வணக்கம். இந்த குழுவில் அடிக்கடி ஒரு வெப்சைட் லிங்க்கு நான் பதிஞ்சிக்கிட்டு வருவேன், எல்லாரும் பார்த்துருப்பீங்க. அந்த லிங்க்கை நான் இப்போ கிளிக் பண்ணுறேன். இது வந்து இப்படி ஒரு ஹோம் பேஜோடு அது தொடங்குது. இதில் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய சட்டப்பதிவுகளை வந்து நம்ம இந்த வெப்சைட் மூலமாக சேகரிச்சுக்கிட்டு வரோம். இந்த சேகரிப்பு எதற்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, குழுவில் வந்து நம்ம கொடுக்கக்கூடியது சில நாட்களோ வாரங்களோ மாதங்களோ அல்லது அவங்களுடைய ஃபோனுடைய கெப்பாசிட்டிக்கு தகுந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட காலத்தில் வந்து அது நம்ம கண்ணை விட்டு மறைந்து போய்விடும். ஒரு நேரத்தில் நமக்கே அப்படி ஒரு பிரச்சனை வரும்போது எங்கேயோ படித்தோமே, எங்கேயோ இதை பற்றி பார்த்தோமே அப்படின்னு ஒரு தேடுதல் இருக்கும். ஆனால் அந்த செய்தி வந்து நமக்கு கிடைக்காது. சில நேரங்களில் கூகுளில் தேடி ஏதாவது ஒரு கிடைச்சிடலாம். பட் நம்ம படித்த செய்தி வந்து நமக்கு கிடைக்காது. அதனால் நான் பயணித்துக்கிட்டு வரக்கூடிய சில சட்டம் சம்பந்தப்பட்ட குழுக்களிலிருந்து மட்டும் எனக்கு பிடித்தமான உண்மையான சட்டத்திற்கு தொடர்புடைய செய்திகளை வந்து நான் இந்த வெப்சைட்டில் தொடர்ந்து பதிவேற்றி அதை சேகரிச்சுக்கிட்டு வர்றேன். மேலும் சட்ட புத்தகங்கள் இதில் சேகரிக்கப்படுது. அது இல்லாமல் எங்களுடைய சட்ட பிரச்சனைகள், சட்டம் சம்பந்தப்பட்ட பதிவுகளும் சேர்ந்து இதில் வந்து பதிவிட்டுக்கிட்டே வரோம். அதுக்கு ஒரு உதாரணமாக பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போது இந்த வெப்சைட் உள்ளார போனீங்கன்னா இப்படி தான் ஃபஸ்ட்டு பேஜ் இருக்கும், ஹோம் பேஜில். இதில் அப்படியே கீழே போய்கிட்டே இருந்தீங்கன்னா ஒரு ஒரு தலைப்பு, உயில் பற்றிய முழு விவரங்கள், பத்திர பிழை திருத்த பற்றிய தகவல், பொது தொல்லையை அதாவது பப்ளிக் நியூசன்ஸை எதிர்த்து விசாரணை இப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பதிவுகள் தொடர்ந்து இருந்துக்கிட்டே இருக்கும் இதில். பட் அதே சமயம் இந்த A to Z கீழே இருக்கக்கூடிய A to Z அட்டவணையை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா ஒரு பேஜ் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இந்த பேஜில் சில விஷயங்கள் இங்கிலீஷில் இருக்கிறதுனால இங்கிலீஷில் நம்ம அப்படியே கொடுத்துருக்கோம். பட்டு அதே விஷயத்தை வந்து நம்ம தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ணக்கூடிய வசதி இந்த வெப்சைட்டில் செஞ்சு வச்சுருக்கோம். அதாவது இங்கிலீஷில் மட்டும் இருக்கக்கூடிய பதிவுகளுக்கு. இப்போ உதாரணத்துக்கு ஃபஸ்ட்டு பதிவு என்னவாக இருக்குது? Accused arrest is not mandatory for less than 7 years. அதாவது 7 வருஷத்துக்கு கீழே தண்டனை வழங்கக்கூடிய குற்றங்களுக்காக வழக்கு பதிவு செய்யக்கூடிய நபர்களை வந்து கைது செய்ய தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதிவு. இப்போ ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஆக்ட் குண்டாஸ், அதாவது குண்டாஸ் சட்டம்னு சொல்லுவோம் இல்லையா? அப்போ அந்த குண்டாஸ் சட்டத்தை பற்றி ரெண்டாவது பதிவில் நம்ம கொடுத்துருக்கோம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா குண்டாஸ் சட்டம் என்றால் என்ன, இந்த மாதிரி அப்படியே அதாவது இதை நம்ம படித்து தெரிஞ்சுக்க வேண்டியது. இதில் ரொம்ப மிக முக்கியமான கூடுதல் வசதியாக என்ன செய்திருக்கிறோம் அப்படின்னாக்கா, இந்த லிசன் டு this அப்படின்னு ஒரு லிங்க் இருக்குது பாருங்கள். அந்த ஃபேஸ்புக், ட்விட்டர், வாட்ஸ்அப்புடைய அந்த ஐக்கானுக்கு மேலே லிசன் டு this அப்படின்னு ஒரு லிங்க் கொடுத்துருக்கோம். இந்த லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா, நான் கிளிக் பண்ணிட்டேன்.
குண்டாஸ் சட்டம் என்றால் என்ன? குண்டாஸ் சட்டத்தில் கைது செய்யப்பட்ட நபரை ஜாமீனில் எடுக்க முடியுமா? 1982 இல் தமிழகத்தில் MGR முதல்வராக இருந்த சமயத்தில் நடைமுறைக்கு வந்தது. கள்ள சாராயம் காய்ச்சுபவர்கள், போதைப் பொருட்கள் விற்பவர்கள், பாலியல் தொழில் குற்றவாளிகள், குடிசை பகுதிகளை பறிப்பவர்கள், மைனர் திருட்டில் ஈடுபடுபவர்கள், திருட்டு VCD தொழில் செய்பவர்கள் மற்றும் தொடர் திருட்டில் ஈடுபடுபவர்கள் குண்டர்கள தடுப்பு சட்டத்தில் கைது செய்யப்படுவார்கள். திருட்டு VCD-க்காக 2004 லிலும் மணல் திருட்டுக்காக 2006 லிலும் சட்டம் அமுல்படுத்தப்பட்டது. இதர குற்றங்களாக இருந்தாலும் தொடர்ந்து மூன்று முறை செய்தால் அதுவும் குண்டர்கள் தடுப்பு சட்டத்திற்குள் வரும். ஆனால் பிற்காலத்தில் சில குற்றங்களை ஒரு முறை செய்தாலும் செய்தால்கூட அது குண்டர்கள் தடுப்பு செய்யலாம் என்று ஜெ. ஜெயலலிதா அறிவித்தார். குண்டர்கள் தடுப்பு சட்டத்தில் கைது செய்யப்பட்டால் ஒரு வருட காலத்திற்கு எந்த ஒரு வழக்கறிஞரும் குற்றவாளிக்காக ஆஜர் ஆகக்கூடாது. மேலும் ஜாமீன் வழங்கப்பட மாட்டது. குண்டர் தடுப்பு சட்டத்தில் கைது செய்யப்பட்ட நபருக்கு.
உங்களுக்கு படித்து காட்டினது நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது வந்து ஏஐ டெக்னாலஜி, அதாவது ஒரு எழுத்தை வந்து தானாக அந்த எழுத்துக்களை புரிஞ்சு படிக்கக்கூடிய அந்த டெக்னாலஜியை வந்து இது கிட்டத்தட்ட நம்ம இந்த வெப்சைட் வந்து இந்த வசதிகளோடு செஞ்சே ஒரு 2 வருஷத்துக்கு இருக்கும். இப்போ ஏஐங்கிறது இப்போ எல்லோரும் இப்போ பேசிக்கிட்டு இருக்கோம், 2 வருஷத்துக்கு முன்னாடியே. பட் படித்து முடித்ததுக்கு பிறகு சம்மந்தமில்லாத சில இங்கிலீஷ் வார்த்தைகள், முன்சாய் கோடு, கீழ்கோடு, மேல்கோடு அப்படின்லாம் சொல்லுதுன்னா அது ஒன்றும் இல்லை, அது வெப்சைட்டோட லிங்க் இருக்குது, அந்த லிங்க்கையும் சேர்த்து படிக்குது. ஏன்னா அதுக்கு தெரியாது எதை படிக்கணும் எதை படிக்கக்கூடாதுன்னு. ஸோ அதை படிக்காமல் இருக்கிறதுக்கு வழி இருந்தாக்கா நாங்கள் செய்து வைக்கிறோம். அப்போ இந்த மாதிரி விஷயங்களை வந்து நம்ம செஞ்சு வைக்கிறது எதுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, சட்ட விழிப்புணர்வை வந்து முறையாக கொடுக்கணும், சட்ட கல்வியை வந்து பொதுமக்களுக்கு முறையாக கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக. இன்னொரு எக்ஸாம்பிள் நான் காட்டுறேன். இப்போ இந்த சர்வீஸ் பப்ளிக் அப்படிங்கிறதுக்கு கீழே ஒரு 3 கோடு உள்ள மெனு இருக்குது. அந்த மெனு ஒன்றை டச் பண்ணுறேன். இதில் பார்த்தீங்கன்னா சட்டங்கள் அப்படின்னு ரெண்டாவது மெனு இருக்குது, அதை டச் பண்ணுறேன். இப்போ இதை டச் பண்ணிங்கன்னா சட்ட புத்தகங்கள் வந்து நம்மளுடைய, அதாவது இந்த ஜீனியஸ் லா அகாடமி மூலமாக சட்ட புத்தகங்கள் இதில் பதிவேற்றம் செய்யப்பட்டுக்கிட்டு வருது. இப்போ உதாரணத்துக்கு பார்த்திங்கன்னா பாரதிய நாகரிக் சுரக்ஷா சன்ஹிதா 2023 86 ஆர்டிக்கல்னு போட்டிருக்கோம். அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, இது வரைக்கும் 86 ஆர்டிக்கல் இதில் வந்து நம்ம, அதாவது 80 6 பிரிவுகள் வந்து ஏற்றப்பட்டிருக்கு. அது கிட்டத்தட்ட 535 பிரிவுன்னு நினைக்கிறேன். இல்லை, 380 பிரிவு ஐபிசிஏ, இல்லை 500 சொச்ச பிரிவு தான். 500 சொச்ச பிரிவே நம்ம இதில் ஏற்றிக்கிட்டே வருவோம். அப்பப்போ உங்களுக்கு அப்டேஷன் கிடைக்கும். இப்போ இதில் பிரிவில் நீங்கள் இதில் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், பிஎன்எஸ் 2023 இண்டெக்ஸு, அடுத்தது 1 2 3 4 5 6 8 9 வேறு இடத்துல இடம் மாறி இருக்குது, 10 11 12 அப்படியே. இப்போ எக்ஸாம்பிள் இப்போ நீங்கள் 12 நான் டச் பண்ணுறேன். 12 டச் பண்ணிங்கன்னா அந்த சட்டத்தில் பாரதிய நியாயக் சுரக்ஷா சன்ஹிதாவில் என்ன சொல்லியிருக்காங்களோ அந்த புத்தகத்தில் உள்ளது அப்படியே வந்து இதில் இருக்கும். ஸோ படிச்சுக்கலாம். இதில் தமிழ் டிரான்ஸ்லேஷன் வசதி ஒன்று செய்யப்பட்டிருக்கு. அதுவும் ஆட்டோமேட்டிக்காக கூகுள் வந்து கம்ப்யூட்டரைஸ்டாக பண்ணக்கூடியதாக இருக்கிறதுனால நம்ம தமிழ் வாக்கியங்களோட ஒத்துப்போகாத சில வாக்கியங்களை அது கொடுக்குது. அதனால் இதில் தமிழ் டிரான்ஸ்லேஷன் பண்ணி அப்படியே நீங்கள் புரிஞ்சுக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதேமாரி இதில் வந்து தமிழ் டிரான்ஸ்லேஷன் பண்ணி யாருக்கும் அப்படியே காப்பி பண்ணி அனுப்பக்கூடாது, நமக்கும் டிரான்ஸ்லேஷன் தெரிஞ்சிருச்சு அப்படின்னு. ஏன்னா அதை பார்த்த உடனே புரிஞ்சுப்பாங்க இது வந்து ஏஐ டிரான்ஸ்லேஷன் இல்லைன்னா கூகுள் டிரான்ஸ்லேஷன். ஏன்னா கூகுள் டிரான்ஸ்லேஷன் ஒரு காலத்தில் தமிழை டிரான்ஸ்லேட்டே பண்ணாது. அப்புறமா ஒரு காலத்தில் டிரான்ஸ்லேட் பண்ண ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் கிராமட்டிக்கல் மிஸ்டேக் நிறையா வந்தது. இப்போ அப்படியே குறைச்சி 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 இப்போ ஓரளவு முக்கால்வாசி 90% கரெக்டாகிருக்காங்க. நான் ஒரு எக்ஸாம்பிள் இதை நான் செஞ்சு காட்டுறேன். இப்போது மேலே இந்த இங்கிலீஷ் அப்படிங்கிற அமெரிக்கன் கொடியோட ஒரு சிம்பல் இருக்குது. அந்த சிம்பலை நான் டச் பண்ணுறேன். இதில் எந்த லாங்குவேஜுக்கு நான் ட்ரான்ஸ்லேட் பண்ணணுன்னு கேட்குறேன். நான் எனக்கு இப்போ நான் தமிழ் ட்ரை பண்ணுறேன். இப்போ இந்த பேஜை வந்து அதை அப்படியே தமிழாக மாற்றிக்கும். நீதித்துறை மாஜிஸ்ட்ரேட்டுகளின் உள்ளூர் அதிகார வரம்பு. உயர் நீதிமன்றத்தின் கட்டுப்பாட்டிற்கு உட்பட்டு தலைமை ஜுடிஷியல் மாஜிஸ்ட்ரேட் பிரிவு 9 அல்லது 11 கீழ் நியமிக்கப்பட்ட மாஜிஸ்ட்ரேட்டுகள் அனைத்து அல்லது ஏதேனும் அதிகாரங்களை பயன்படுத்தக்கூடிய பகுதிகளின் உள்ளூர் வரம்புகளை அவ்வப்போது வரையறுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இது கரெக்டான வாசகமாக இருக்குது. இதில் எதுவும் மிஸ்டேக்கான வாசகங்கள் இல்லை. சில இடங்களில் ஒரு தமிழ் கிராமட்டிக்கல் மிஸ்டேக் வரும். அப்போது நீங்கள் இதை வாய்ஸாக கேட்டுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு வழங்குகிறோம். இங்கிலீஷில் உள்ள பதிவுகளை தமிழாக்கம் செய்து பார்த்துக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு வழங்குகிறோம். இது வந்து ஒரு GENIUS Academy தனக்காக ஓப்பன் பண்ணி வச்சுருக்கிற ஒரு வெப்சைட்டு. இதில் கிட்டத்தட்ட குறுகிய காலத்தில் எல்லா சட்டங்களும் ஏற்றப்படும். பிஎன்எஸ்எஸ்ஸாக இருக்கட்டும், பிஎன்எஸ்ஸாக இருக்கட்டும், வந்து எதுவாக இருந்தாலும் இந்த சட்டம் வந்து நீங்கள் இதிலேருந்து படிச்சுக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். அதனால் இது மாதிரி வரக்கூடிய பதிவுகளை முக்கியமாக திறந்து பாருங்கள். வாட்ஸ்அப்பில் வந்து தொடர்ச்சியாக கிடைக்காத விஷயங்களை நீங்கள் இதில் வந்து சர்ச்சில் தேடி பார்த்தீங்கன்னா கூட உங்களுக்கு வந்து அந்த பதிவுகள் உங்களுக்கு கிடைக்கும். நன்றி.